உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் தேற்றரவாளர். The Comforter. The Comforter is described as an actual or attributed quality of Holy Spirit who gives us encouragement, strength, consoling, or hope. People long for comfort. As believers, we have been given a source of comfort that never leaves us and that can help us overcome any difficulty we may face. That source of comfort is the Holy Spirit. Jesus refers to the Holy Spirit in John fourteen sixteen, and I will pray the Father, and he shall give you another comforter, that he may abide with you forever. Meaning, wherever you go, whatever you do, God himself will be with you. However, we must first access the Holy Spirit before we can receive his benefits. Baptism in the Holy Spirit is an essential part of the Christian life. Jesus himself did not manifest the power of God until he had been baptized in the Holy Spirit. After this experience, Jesus began his public ministry, which was full of powerful preaching, healing, miracles, and the casting out of demons. Ask God and be filled with Holy Spirit, the Comforter, and lead the victorious life. என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். தேற்றரவாளரை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். யோவான் பதினாலு பதினாறு பதினேழு பதினெட்டில் வாசிக்கிறோம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். யோவான் பதினைந்து இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். யோவான் பதினாறு ஏழு எட்டில் வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் பதினாறு பதிமூன்று பதினாலில் வாசிக்கிறோம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். யோவான் மூன்று முப்பத்தி நாலில் வாசிக்கிறோம், தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். யோவான் நாலு இருபத்தி நாலில் வாசிக்கிறோம், தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். மத்தேயு ஐந்து நாலில் வாசிக்கிறோம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு பதினாறு பதினேழில் வாசிக்கிறோம், தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம், அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். ரோமர் பதினைந்து ஐந்து ஆறில் வாசிக்கிறோம், நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் Christ இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பத்தில் வாசிக்கிறோம், நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்று நாலு ஐந்தில் வாசிக்கிறோம், நமது கர்த்தராகிய இயேசு Christ வின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். எப்படியெனில் Christ வினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல Christ வினாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகுகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழில் வாசிக்கிறோம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கலாத்தியர் நாலு ஆறில் வாசிக்கிறோம், மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவென்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். எபேசியர் நாலு முப்பதில் வாசிக்கிறோம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சங்கீதம் தொன்னூற்றி நாலு பத்தொன்பதில் வாசிக்கிறோம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆம், பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை நாம் நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். அவர் நமக்குள் வாசம் பண்ணி வரப்போகிற காரியங்களை நமக்கு அறிவிப்பார். அவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஆவியின்படி நாம் நடக்கும்போது பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாது.